அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கன்னிராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்காது என்பதால் வெளியில் நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். உறவினர்கள் வகையிலால உங்களுக்கு குடும்பத்தில் உற்சாகம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஒரு சிலருக்கு சிறிய அளவில் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். வழக்குகள் எதுவும் இருந்தாலுமே உங்களுக்கு சாதகமான முடிவுகள் அமையும். வராது என்று நினைத்த கடன் தொகை உங்களுக்கு வந்து சேரும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகலாம். அலுவலகத்தில் வழக்கமான பணிகளை நீங்கள் கூடுதல் கவனத்துடன் செய்வது நல்லது. சிறு தவறுகள் ஏற்படவும் அதனால் நிர்வாகத்தின் கண்டனத்துக்கு உள்ளாகவும் கூடும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் உங்களுக்கு சுமாரானதாக இருக்கு. பங்குதாரர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் தாமதமாக உங்களுக்கு கிடைக்கலாம். பாக்கிகள் வசூலாவது உங்களுக்கு தாமதமாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று அதிகமாக கவலை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அவசியம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பாராத சலுகைகள் கிடைப்பது தள்ளி போகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா பதினேழு பதினெட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா இரண்டு ஏழு. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா மகாவிஷ்ணு. வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மகாவிஷ்ணுவை நீங்கள் மனதார வழிபட்டு வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை உச்சரிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நீங்க எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சூரியன் மூன்று நான்காம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வார்த்தைகள்ல எந்த சூழ்நிலையும் நீங்க வெப்பத்தை வெளிக்காட்டாதீங்க. இது உறவுகளை பிரித்து சங்கடத்துல ஆழ்த்திவிடும். வான்மதியின் இடமாற்றம் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. மற்றவர்களிடம் நீங்கள் மனம் திறந்து பேச வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆனால் நீங்கள் நன்றியை அவர்கள் நினைக்க மாட்டாங்க, உங்களுக்கு கெடுதலை செய்ய நினைப்பாங்க. புதன் மூன்றாம் இடத்துல இருப்பதால குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுத்தி உங்கள் நிம்மதியை கெடுக்க முயற்சி செய்யும். எச்சரிக்கையாக இருந்து அதனை தாண்டி வருவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
தொழில் துறையில சீராக நடக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. குழந்தைகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல வெற்றி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்துல கிடைக்கக்கூடிய லாபத்தை விவசாயத்துல நீங்க போட வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த முறைகள்ல நல்ல ஒரு விளைச்சலை நீங்க எதிர்பார்க்கலாம். மருத்துவத்துறையில இருப்பவர்களுக்கு சாதனை படைப்பாங்க. கலைத்துறை திறமைகளை வெளிப்படுத்தி கணிசமான ஒரு பலனை நீங்க பெறுவீங்க. ஐடி துறை ஊழியர்களுக்கு வேலையில அசதியாக திறமை காட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் அவ்வளவு சாதகமாக அமையாது. பங்கு பரிவர்த்தனைகள்ல நீங்கள் பார்த்து கால் வைப்பது நல்லது. ராகு ஏழாம் இடத்துல இருக்காரு. வீட்டுல மங்கள நிகழ்வுகள் நடக்கும். தள்ளி போன திருமணங்கள் கைகூடி வந்து உங்களுடைய உறவுகளை ஒட்டி வைக்கும். கேது ஒன்றாம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத இடத்துல பணம் கிடைக்கலாம். ஏமாற்றம் அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பான ஒரு நாட்களாக அமைய நீங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களையும் பெருமாளுக்குரிய மந்திரங்களையும் மனதார உச்சரித்து வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. நட்சத்திர பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்திரம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மனைவி மூலம் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி நிலவும். வாய்க்கால் வருமானம் உங்களுக்கு பெருகக்கூடியதாக இருக்கு. விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடியதாக இருக்கு. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி குவிப்பீங்க. எதிர்பாராத பணவரவுகள் வந்து சேரும். புதிய தொழில் முயற்சிகள் உங்களுக்கு உதவியாக இருக்கு. கவலை வேண்டாம். போட்டி பந்தயங்கள்ல எதிர்பாராத வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பெண்களால் லாபம் ஏற்படும். பொது இடங்கள்ல நீங்கள் தீயவர்களை கண்டு விலகி செல்வது நல்லது. சிக்கல்கள்ல இருந்து விடுபட அனைத்தும் உங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிருக்கு. குழந்தைகளுடன் அன்பாக பழகுவது சிறப்பு. சிலருக்கு குழந்தைகள் மூலமாக தொல்லைகள் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காரம் சுப காரியங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்காக இன்பம் நிலைத்திருக்கும். திடீரென ஏற்படும் பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். அரசு பணியாளர்கள் எதிர்பார்த்த தலைமை பதவிகள் தேடி வரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில பணிபுரிபவர்களுக்கு எதிர்பாராத அளவிற்கு உங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படுவதோடு தீர செயல்களுக்கான விருதுகள் உங்களுக்கு கிடைக்கும்.
மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு என்பதால சமாதானமாக போவது உங்களுக்கு சிறப்பு. பொருளாதார நிலையை பொறுத்தவரை சுப செலவு காரணமாக சிரமமான காலம். இதன் காரணமாக உங்களுடைய சேமிப்புகளில் இருக்கும் பணம் கரையக்கூடியதாக இருக்கு. சித்திரை ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பயணத்தின் மூலம் ஆதாயம் ஏற்படலாம். புத்திரபாக்கியம் ஏற்படும். தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. அரசு வழியில எதிர்பாராத சாகசங்களை உங்களால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் இசை ஆர்வத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுவீங்க. இசை கேட்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனதில் அமைதி நிலவக்கூடியதாகும். பழைய பொருட்களை விற்பனை செய்யும் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வருமானம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படலாம். க உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். மனைவி மூலம் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு மனதிற்குள்ளே புதிய ஒரு திட்டங்களை தீட்டி அவற்றை நீங்கள் கண்ணும் கருத்துமாக வெற்றியடைய செய்யும் வகையில் உற உறவினர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் உங்களுடைய செயல்பாடுகளில் மகிழ்ச்சியும் ஏற்படும். குடும்ப உறவினர்களை பொறுத்தவரை உங்களது கருத்துக்களால் குழப்பம் உண்டாகி விலகக்கூடியதாகவும் தொழில்துறை மற்றும் வியாபாரத்தில் எதிர்பாராத பல்வேறு செலவுகள் ஏற்படும். உத்தியோகர்கள் தாங்கள் எதிர்பார்த்து வந்த நன்மைகளை பெற்று மகிழ்ச்சி அடைவாங்க. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கல்வியில் மற்றும் இதர பொருட்களில் நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. உடல்நலனை பொறுத்தவரை அலைச்சல் காரணமாக உடல் சோர்வு, காய்ச்சல் ஆகியவை ஏற்பட்டு விலகும். குலதெய்வத்திற்கு வஸ்திரம் சமர்ப்பணம் செய்து அர்ச்சனை அபிஷேகம் செய்து வர பல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில கேது, தைரிய வீரியஸ்தானத்துல புதன், சுகஸ்தானத்துல சூரியன், பஞ்சமஸ்தானத்துல சுக்கிரன், ரண ருண ரேகஸ்தானத்துல சனி, கலஸ்தரஸ்தானத்துல ராகு, பாக்கியஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல சந்திரன் செவ்வாய் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை ஏற்படுத்தும். எந்த பிரச்சனையும் எதிர்பார்த்து முறியடிக்கும் வல்லமை பெற்ற உங்களுக்கு காரிய தடைகள் நீங்கி அனுகூலம் பிறக்கும். மதிப்பு மரியாதை சுமாராக இருக்கு. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டியது நல்லது. குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்து புதிய கடன் வாங்க வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு நீடிக்கும் என்றாலுமே சிறு சில பிரச்சனைகள் வரதான் செய்யும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். ஆனாலும் உங்களுடைய வருமானத்துல எந்த குறையும் இருக்காது. உடன் பிறந்தவருடன் அனுசரணையாக நடப்பது நல்லது. கலைத்துறையில உங்களுடைய முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும்.
அரசியல்வாதிகளுக்கு பண விஷயம் சிறப்பாக இருக்கு. பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்காக விட்டு கொடுத்து போக வேண்டியிருக்கும். மாணவர்கள் படிப்புல தீவிர அக்கறை எடுக்க வேண்டும். புதன்கிழமையன்று அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வர பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.